அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 29/10/2025 விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 12ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை. குளிகை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. இன்று திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:02 துலா லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய ஒரு எதிரிகள் தொல்லை இருக்குதா? அந்த எதிரிகள் தொல்லையிலேருந்து உங்களால் எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியலைங்களா? அதே போல் உங்களுக்கு எதிர்மறையான ஒரு மனக்குழப்பம், ஏதாவது ஒரு பிரச்சனை உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கா? அது எல்லாத்துக்கும் சரியான தீர்வு கிடைக்க இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரான செயல்களை நடைபெறும் சூழ்நிலை காணப்படுகிறது. உங்களுக்கு சாதகமான பலன்கள் காண நீங்கள் திட்டமிட்டு முயற்சி செய்ய வேண்டும். இதனால் சூழ்நிலை சீர்பெறும். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் நன்மைக்கான பலன்கள் காண கடினமாக போராட வேண்டும். என்றாலும் இறுதியில் வெற்றி நிச்சயம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பொறுமையின்றி நடந்து கொள்வீர்கள். உறவில் நல்லிணக்கம் காண பொறுமையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மூட்டு மற்றும் முதுகு வலியால் பாதிக்கப்படுவீர்கள். ஆரோக்கியமாக இருக்க குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களில் பொறுமையான அணுகுமுறை தேவை. திட்டமின்றி செயலாற்றினால் இழப்புகள் ஏற்படலாம். உறுதியான அணுகுமுறை மூலமாக வெற்றி காணலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது. பணிகளை மேற்கொள்வதில் தாமதம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சில விஷயங்களில் துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். அனுசரித்து போவதன் மூலமாக இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சுமூகமாக இருக்காது. அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது கூட கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய நேர்மறை அணுகுமுறை மூலமாக வெற்றி காண்பீர்கள். இன்று அணுகுமுறையில் தைரியம் மற்றும் உறுதி காணப்படுகிறது. முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாள் உங்களுக்கு உகந்த நாள். பணியை பொறுத்தவரை உங்களுடைய செயல்திறனில் திறமை வெளிப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்கும். சேமிக்கக்கூடிய ஆற்றல் கணிசமாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் பெரிய பிரச்சனை எதுவும் காணப்படாது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. புதிய மனிதர்களை சந்தித்து அவர்களோடு தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வீர்கள். புதிய நண்பர்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு நல்ல அனுபவமாக இருக்கும். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பணியின் உச்சம் காட்டி வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நட்பான அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். இருவரும் சேர்ந்து இனிமையான நேரத்தை கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தோடு வெளியிடங்களுக்கு செல்ல பணத்தை செலவிடுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பாக உணர்வீர்கள். இன்று திடகாத்திரமாக இருப்பதாக உணர்வீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விழிப்புணர்வும் எச்சரிக்கையும் தேவை. கோவிலுக்கு செல்வதன் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை திறமையாக ஆற்ற திட்டமிட வேண்டும். உங்களுடைய நன்மதிப்பிற்கு பங்கம் வரக்கூடிய வகையில் இன்று காணப்படலாம். எனவே சிறிது விழிப்போடு இருக்க வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பிணக்கு கொள்வீர்கள். இந்த போக்கை தவிர்ப்பதன் மூலமாக உறவில் நல்லிணக்கம் காண முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமையில் அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படுகிறது. பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள சிறிது போராட வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். எண்ணெய் உணவுகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில தடைகளை சந்திப்பீர்கள். இன்று பொறுமையாக உங்களுடைய செயல்களை கையாள்வீர்கள். உணர்ச்சி வசப்படாதீர்கள். பாதுகாப்பின்மை உணர்வு கொள்ளாதீர்கள். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படுகிறது. பணியில் காணப்படக்கூடிய கடினமான சூழ்நிலை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பணப்பிரச்சனை காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய அளவு பணம் காணப்படாது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இயலாது. இதனால் உங்களிடம் மகிழ்ச்சியின்மை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியமாக இருப்பீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி காண்பதற்கு சாதகமான நாளாக அமைகிறது. இன்று ஆர்வத்தை பெருக்கக்கூடிய புதிய முடிவுகளை எடுக்க உகந்த நாள். பணியை பொறுத்தவரை பணியில் திருப்தி காணப்படும். சக பணியாளர்களுடைய ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை ஸ்திரத்தன்மை காணப்படும் வகையில் இருக்கும். நிதி நிலைமை உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமையும்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் துடிப்பான நாளாக இருக்காது. எதிர்மறை விளைவுகளை தடுக்க பொறுமை மற்றும் எச்சரிக்கை அணுகுமுறை தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. சிறப்பாக செயலாற்றுவதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நல்லுறவை தக்க வைத்துக் கொள்ள உங்களுடைய வார்த்தைகளில் அதிக கவனம் செலுத்துங்கள். இருவருக்கும் இடையிலான பிணைப்பு வலுப்பெறும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை எதிர்பார்த்த வகையில் காணப்படாது. பண பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உரிய நேரத்தில் உணவை இன்று உட்கொள்வது நல்லது. செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முயற்சிகளில் வெற்றிக்கான முயற்சி எடுக்க வேண்டும். பணிகளை நம்பிக்கையுடன் மேற்கொள்ள வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் செயலாற்றுவதற்கு சாதகமானதாக இருக்காது. உங்கள் உடன் கீழ் பணிபுரிவர்களோடு பிரச்சனை ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சகஜமாக நடந்து கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டும். உற்சாகமாக இணைந்து மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவும் செலவும் இணைந்து காணப்படுகிறது. உங்களுடைய ஆரோக்கியத்தை மேற்கொள்ள செலவுகள் குறித்து உங்களுக்கு கவலை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் மகிழ்ச்சிகரமானதாகவே காணப்படும். சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புள்ளது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பக்குவமாக எதையுமே எந்த சூழ்நிலையும் நீங்கள் கையாள வேண்டும். இந்த போக்கு இன்றைய வேறுபாடுகளை அனுசரித்து செல்ல உதவும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் மிதமான பலன்களை கிடைக்கும். பணி சுமை கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை தகவல் தொடர்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனை காரணமாக துணையுடன் வேறுபாடு காணப்படலாம். உறவின் நல்லிணக்கத்தையும் மகிழ்ச்சியும் இது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை பலன் தரக்கூடிய வகையில் அதிர்ஷ்டகரமானதாக இருக்காது. பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் உங்களுக்கு ஏற்படும் வாய்ப்பு காணப்படுகிறது. செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை பாதிக்கப்படலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் சூழ்நிலை காணப்படலாம். எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு பலன் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்கும். பணியை விரும்பி மேற்கொள்வீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுவதன் மூலமாக பண வரவும் லாபமும் காணப்படலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியம் காணப்படுகிறது. திடமாக இருப்பீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான வாய்ப்புகள் காணப்படும். மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். தன்னம்பிக்கையோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை திறமை மூலமாக கடினமான பணிகளையும் எளிதாக முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். துணையின் நம்பிக்கைக்கு பாத்திரமாகலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவிற்கான அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. பூர்வீக சொத்து வகையில் பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். நீங்கள் மனதளவிலும் உடலளவிலும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.